அண்ணல் அம்பேத்கர் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பாக அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் தந்தை பெரியார் திராவிட கழக வளாகத்தில் அம்பேத்கரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்பேத்கரின் பிறந்தநாளை சமத்துவ நாளாக கடைபிடிக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தந்தை பெரியாரின் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திராவிட தமிழர் கட்சி வெண்மணி, வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு இயக்கம் காமராசு, தமிழ்நாடு திராவிட சுயமரியாதை கழகம் நேருதாஸ் மற்றும் லெனின், பேரறிவாளர், ஆதித்தமிழன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பொய் பரப்பு சிரார்த்தம் அளிக்கவோ அளிக்கவோ மாட்டேன் என உறுதி கூறுகிறேன். நான் புத்தரின் கொள்கைகள் மற்றும் போதனைகள் மீறும் செய்ய மாட்டேன் என உறுதி கூறுகிறேன். தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிற சமத்துவ உறுதிமொழி. ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வு ஊட்டிய அரசியலமைப்பு சட்டத்தை தந்த அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முன்பிடிப்பேன் என்று உளமாற உறுதியேற்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.